செத்தா நான் போய் எங்கேயா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவகச்சேரி நடுவில் வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அதாவது புதிய பதில் வைத்திய அத்தியட்சர் வந்து இன்றைக்கு மாற்றப்பட்டார். அதற்கு பிறகு என்ன நடக்கும், என்ன பிரச்சனை நடக்கும்னு நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் கூட அந்த போராட்டம் நடந்த பிறகு மக்கள் செய்த ஒரு காரியத்தை தான் நாங்கள் இந்த காணொலியில் சொல்கிறதுக்கு வந்து நாங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற மக்கள் அங்கே போராட்டம் நடந்த இடத்தையே தூய்மைப்படுத்துகிற அந்த நிகழ்வில் ஈடுபட்டிருந்தது. உண்மையிலேயே அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏனென்றால் ஒரு இடத்துல போராட்டம் நடக்குன்னா போராட்டம் முடிஞ்சோன்னா தங்களோட வேலையை முடிஞ்சோன்னுட்டு செல்லாமல் என்ன செஞ்சிருக்கணும்னா அந்த இடத்தையே துப்புரவு செஞ்சிருக்கணும். அங்கே இருக்கிற பிளாஸ்டிக்களோ சரி வேறு கழிவுகளோ சரி எடுத்து இன்னொரு இடத்துக்குள்ள போட்டுக்கிறோம். அடுத்து அவரவர்கள் தங்கள தங்கள வீடுகளுக்கும் அந்த கழிவுகளை கொண்டு போய் ஒழுங்கான முறையில் கழிவகற்ற வேலையை செய்திருக்கிறோம். உண்மையிலேயே இது ஒரு பாராட்டத்தக்க விடயம்தான். ஏனென்றால் ஒரு போராட்டம் ஒன்று நடக்கின்ற பொழுது அந்த போராட்டத்தில் நிறைய குப்பைகள் கூலங்கள் வரும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் கூட ஒரு துப்புரவு, அதாவது வைத்தியசாலைக்கு அருகில் இருக்கிற இடம்ன்றபடியே அது இன்னுமே துப்புரவான இடத்துல துப்புரவான நிலையில தான் இருக்கணும். ஏனென்றால் அதில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதற்காக அந்த மக்கள் இப்படி துப்புரவு பணியில் ஈடுபட்டது வந்து பலராலையும் பாராட்டப்படுற ஒரு விஷயமாக மாறியிருக்கு. உண்மையிலேயே முகநூல்லையும் சரி சமூக வலைத்தளங்கள்லையும் சரி இந்த காணொலியை பதிவிட்டு அவர்கள் மக்கள் மீதான அந்த நன்மதிப்பை கூட்டிக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அந்த தென்மராட்சி மக்களுக்கு பாராட்டுக்கள் பல இடங்கள்லேருந்து குவிந்த வண்ணமே இருக்குது. வெளிநாடுகள்லையும் சரி வேறு இடங்கள்லையும் சரி அந்த மக்களுக்கான பாராட்டுக்கள் குவிந்த வண்ணமே இருக்குது. ஒரு போராட்டத்தின் சரிப்பில் அதுகளெல்லாம் இரண்டாம் பட்சம். அந்த போராட்டத்தின் போது செய்ய வேண்டிய ஒழுக்க நெறிகள் கடைபிடிக்கப்பட்டதாண்டா அந்த இடத்துல போராட்டத்துக்கு பிறகும் அது கடைபிடிக்கப்பட்டதுன்னு தான் நாங்கள் சொல்லணும். உண்மையிலேயே மிகச்சிறந்த வேலை ஒன்றை இவர்கள் ஆற்றியிருக்கிறோம். இது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்மையில் பெரிதும் பேசு பொருளாக இருக்கிற விஷயம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருக்கிற பதில் வைத்திய அத்தியட்சகர் சம்மந்தமானதா என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அங்கே வந்து பதில் வைத்திய அத்தியட்சரை இடமாற்ற கோரி அங்கே இருக்கிற வைத்திய சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவை. அங்கே கடந்த காலங்களாக அவசர சிகிச்சை பிரிவு மட்டும்தான் இயங்கிக் கொண்டு வந்தது. ஏனைய விடுதிகள் கூட இயங்கலை. விடுதியில் இருக்கிற ஆட்கள் அவர்களது சொந்த இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. மற்ற ஆகலும் சிகிச்சை தேவைப்படுற ஆட்கள் வேறு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அது உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு டக்ளஸ் தேவானந்தா வந்தவர், அங்கஜன் ராமநாதன் போன்ற அரசியல் பிரமுகர்கள் கூட அங்கே வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தவர். இதற்கு பிறகு மக்கள் பெருமெடுப்பில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தவை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு அர்ச்சுனா, ராமநாதன் அர்ச்சுனா வேணும். அதாவது வந்து அந்த பதில் வைத்திய அத்தியட்சர் வந்து எங்களுக்கு வேணும் என்றும் அவரை இடமாற்றம் செய்யக்கூடாது, அவர் எங்களுக்கு வேணும், ஏனென்றால் அவர் இங்கே இருக்கிற பல விடயங்களை சமூகத்துக்கு கொண்டு வந்தவர், சமூகத்தின் பார்வைக்கு கொண்டு வந்தவர், தயவு செஞ்சு அவர் வேணும் என்று ஒரு போராட்டத்தை முன் வச்சிருந்தவர். அந்த போராட்டத்தின் விளைவாக நிறைய பிரச்சனைகள் அங்கே நடந்தது. அவர் அங்கே வைத்தியசாலை இருக்கின்ற பொழுது, போராட்டம் வெளியில் நடக்கின்ற பொழுது அவர் உள்ளே இருக்கிறார். அப்போ அங்கே அவரை வெளியில் வர வைக்கிறதுக்காண்டி தண்ணீர் விநியோகம் கூட தடப்பட்டது. அதற்கு பின்னர் மக்கள் போராட்டத்தின் போது அந்த தண்ணீர் கொடுக்கப்பட்டது. இப்படி நிறைய பிரச்சனைகள் அங்கே நடந்ததாக போராட்டத்தில் இருந்த ஆட்கள் கூறினவை. அடுத்த வைத்தியருடைய முகநூல் பதிவுகள் அதைத்தான் வெளிக்காட்டி கொண்டிருக்கு. பின்னர் அதற்கு பிறகு அவர் வந்து கொழும்புக்கு அழைக்கப்படுற விசாரணைக்காக. அப்போ அவர் பிறகு மக்கள் முன் தோன்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கொழும்புக்கு விசாரணைக்காக செல்கிறேன், இருந்தாலும் கூட நான் இங்கே இனி இந்த சுயின விடுமுறை முடிஞ்சா பிறகு நான் இங்கே தான் பதில் வைத்திய அத்தியட்சகராக நான் வருவேன், இருந்தாலும் கூட அப்படி நடக்காட்டிக்கு நான் வெளிநாடு செல்வேன் என்ற பதிலை சொல்லிட்டு அவர் அங்கே போகிறார். அதற்கு பிறகு நிறைய விடயங்கள் அங்கே நடந்தது.